Morning. Okay, super. Clap பண்ணிக்கோங்க, நல்லா கிளாப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு டே என்னன்னு தெரியுமா? இன்னைக்கு டே என்ன டே? இன்னைக்கு Wednesday. Daily miss டே கேட்பேன், ஓகேவா? தலைப்பு சொல்லுங்க பார்க்கலாம், இந்த மாதத்தோட தலைப்பு. ம் ஷமிதா ஸ்டார்ட் பண்ணுங்க, தலைப்பு சொல்லுங்க. ம் மரம். Very good. Okay Kevin, நீங்க ஒரு மரம் பேர் சொல்லுங்க. வெரி குட் செல்லம். மாதேஷ், நீங்க ஒரு மரம் பேர் சொல்லுங்க. ஆ அர்ஷத், நீங்க சொல்லுங்க. ஓகே, வேற மரம் பேர் தெரியாதா அர்ஷத்? சொல்லுங்க. ம் நெக்ஸ்ட். Thank you. Madhesh, நீங்க ஒரு மரம் பேர் சொல்லுங்க. ஆலமரம். ஆ வேத்திகா, நீங்க சொல்லுங்க. வெரி குட் வேத்திகா. ஏ வேத்திகாக்கு நல்லா கிளாப் பண்ணுங்க. சூப்பர், கேட்ட உடனே சொல்லிட்டா. Very good. Shamitha, நீங்க சொல்லுங்க. Thank you செல்லம். சன்ஷிதா, நீங்க சொல்லுங்க. தென்னை. இன்னும் கொஞ்சம் சவுண்டா சொல்லுங்க. Very good. Darsha, நீங்க சொல்லுங்க. ஆலமரம். சர்வின், நீங்க சொல்லுங்க. ஆலமரம். இப்ப எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க. ஆலமரம், தென்னை மரம், வாழை மரம், முருங்கை மரம். சரி, கியாங் கியாங் குருவி பாடுங்க. பனை மரமே பனை மரமே சின்ன குருவி நான், மழை காலத்தில் தங்கு மழை காலத்தில் தங்குவதற்கு இடம் தருவாயா? தருவீங்களா? Thank you.